எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆஸ் அ பேரண்ட்டாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, நம்ம ஓவர் அப்ரிஷியேட் பண்ணுறதுனால நம்மளோட குழந்தைங்களுக்கு அது ஃப்யூச்சரில் எந்த அளவுக்கு இம்பேக்ட் ஆகுது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். Before getting into the topic, என்னை பற்றின ஒரு small introduction. I am Uma Maheswari, a parenting coach and also the founder of Happy Mom Happy Baby. எங்களோட மிஷன் வந்து to get more energetic for mothers to lead their happy life. Automatically the baby will also grow with lots of energy. Getting into the topic, நம்ம ஓவர் அப்ரிஷியேட் பண்ணுறதுனால நம்மளோட குழந்தைங்களோட ஃப்யூச்சர் எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணுதுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். அப்ரிஷியேஷன் அப்படின்றது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்க நமக்குமே அது ரொம்பவே இம்பார்ட்டன்ட் தான். பட் குழந்தைங்க கிட்ட அவங்கள எதுக்காக அப்ரிஷியேட் பண்ணுறோம், ஸோ எப்படி அப்ரிஷியேட் பண்ணுறோம் அப்படின்றது ரொம்பவே முக்கியம். Because இப்போ நம்ம ஓவராக நம்ம அப்ரிஷியேட் பண்ணும்போது குழந்தைங்களுக்கு தன்னால மட்டும்தான் அதை முடியும், வேற யாராலையும் அதை செய்ய முடியாது, தான் தான் பெருசு அப்படின்ற மாதிரி அவங்களோட மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆகிடக்கூடாது. இப்போ ஒரு பேரண்ட் போய் அவங்க குழந்தைங்கிட்ட நீ எழுதியிருக்கிறதுக்குடா நூறு மார்க் போட்டிருக்க கூடாது, நூத்தி பத்து மார்க் போட்டிருக்கணும், நூத்துக்கு ஐம்பது மார்க் போட்டிருக்கணும், இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது ஸோ அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா தன்னை அப்படி நினைச்சிருவாங்க. பேரண்ட்ஸ் வந்து நம்மளோட குழந்தைங்க வந்து உயர்வா பேசணும்னு கொஞ்சம் உயர்வா பேசுறீங்க, பட் சில்ட்ரன்ஸ் ரொம்பவே ஸ்மார்ட், தங்களை இப்படி நினைச்சிருவாங்க. ஸோ அதுல இருந்து அவங்க இறங்கி வர்றது ரொம்பவே கஷ்டம். நம்ம கிட்ட எதிர்பார்க்குற அப்ரிசியேஷனை எல்லார்கிட்டையும் எல்லா சுச்சுவேஷன்லயும் எக்ஸப் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அது இல்லாத போது அவங்களுக்கு ரொம்பவே மென்டலாக அஃபெக்ட் ஆவாங்க. இஃப் அவங்களுக்கே ஒரு ஃபெயிலியர் வந்துருச்சு அப்படின்னா அவங்களால அதை ஓவர் கம் பண்ண முடியாது, அக்செப்ட் பண்ண முடியாது. ஈவன் நம்மளோட அப்ரிசியேஷன் இன்னொருத்தவங்களுக்கு போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வின்னிங் பர்சன் மேல ஒரு வன்மமே கூட ஏற்படும். இந்த தப்பை நம்ம என்னைக்குமே பண்ணிடக்கூடாது. ஒரு விஷயத்துல வின் பண்ணிட்டு வராங்க அப்படின்னா, ஸோ இதுல வின் பண்றதுக்காக நீ போட்ட எஃபோர்ட் நல்லா இருந்தது தங்கம். ஸோ எப்பவுமே நம்ம ஒரு விஷயத்த கிடைக்கணும் அப்படின்னா நமக்கு எஃபோர்ட் போட்டாதான் கிடைக்கும், போடுற எஃபோர்ட் கரெக்ட், இந்த மாதிரி நம்ம அப்ரிஷியேட் பண்ணும்போது நம்மளோட எஃபோர்ட்டை அப்ரிஷியேட் பண்றாங்க. இந்த ஒரு விஷயத்துக்கும் எஃபோர்ட் போடணும், ஃபெயிலியர் வரும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டிருந்திருக்கணும், நம்ம இந்த மாதிரி பண்ணிருக்கிறதுக்கு பதிலா இப்படி பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கிறதுக்கு ஏத்த மாதிரி சுச்சுவேஷனை நம்ம அமைச்சு கொடுக்கணும். அதை வீட்ல இருந்தே கூட ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம வீட்டுல கேம்ஸ் பிளே பண்ணுவோம். அஸ் அ பேரண்டா நம்ம சம்டைம்ஸ் என்ன பண்ணுவோம், நம்ம குழந்தை ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம விட்டு கொடுத்துருவோம். அது ரொம்பவே கரெக்டு தான். பட் எல்லா நேரங்கள்லயும் அதை பண்ணக்கூடாது. அவங்களுக்கு நம்ம ஆஸ் அ பேரண்டா ஃபெயிலியரையும் கற்றுக் கொடுக்கணும். அவங்க எந்த அளவுக்கு அவங்க சக்சஸா வரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு வீட்டுல ஃபெயிலியரையும் நம்ம கற்றுக் கொடுக்க, ஸோ அந்த ஃபெயிலியர்ல இருந்து நம்ம ஒரு விஷயத்த லேர்ன் பண்ணிக்கணும். இந்த மூவ் பண்ணதுனால நம்ம தோத்துட்டோம், இதுக்கு பக்கத்துல இந்த மூவ் பண்ணியிருந்தா நம்ம ஜெயிச்சிருப்போம். அதாவது நம்ம சொல்லி புரிய வைக்கிறத விட அவங்கள அப்சர்வ் பண்ணி புரியறதுக்கான சுச்சுவேஷன் அமைச்சு கொடுக்கணும். வெளியில குழந்தைங்களோட விளையாடும் போது நம்ம குழந்தைங்களே தோக்கும் போது என்ன சொல்லணும் அப்படின்னா, அவனும் நல்லா தான் விளையாண்டாங்க, ஒரு தாட்டி ஜெயிச்சிருக்கா, அவங்க ஒரு தாட்டி ஜெயிச்சிருக்காங்க, ஸோ இது வந்து ஒரு விளையாட்டு, வெற்றி தோல்வின்றது எல்லாருக்குமே வந்து போகும்.
எல்லா நேரமுமே ஜெயிச்சுட்டு இருக்கணும் அப்படின்றது இல்லை. தோல்வியிலிருந்து நம்ம நிறைய விஷயங்களை கற்றுக்கணும் அப்படின்றத நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். Because இப்போ உள்ள சுச்சுவேஷனில் அவங்க ஃப்யூச்சரில் வரும்போது அவங்களோட போர்டு எக்ஸாம்ஸாக இருக்கட்டும், இல்லை வேலை பார்க்குற இடத்துலையா இருக்கட்டும், ஒரு சின்ன ஃபெயிலியர் வந்துட்டா கூட ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அது அவங்களுக்கு ரொம்பவே பாதிக்குது. அதை ஓவர் கம் பண்ண முடியல, அதை அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஸோ நம்ம குழந்தைங்களுக்கு ஃபெயிலியரையும் கற்றுக் கொடுப்போம். அந்த ஃபெயிலியர்லேருந்து அவங்க எப்படி சக்ஸஸ் பண்ணலாம் அப்படின்றத கற்றுக் கொடுப்போம். Don't raise your children what they are not. Please kindly raise your children what they are. அவங்கள அவங்களா வளர விடுங்க. ஸோ நீங்கள் நினைக்கிறத விட அவங்க ரொம்பவே ஷைன் ஆவாங்க. Always be with them as a parent and also with their failure. Thank you. Subscribe for more positive insights.